இயற்கையோடு இணைந்து இருக்கக்கூடிய ஒரு பொருளை உங்களோடு வைத்து கொண்டால் போதும். இப்போ வன்னி மரம் ஆகாயத்தில் இருக்கக்கூடியது. பூமியில் வந்த முதல் இரண்டு மரங்களில் வன்னி மரமும் அத்தி மரமும். இந்த சக்தி எந்த தடையையும் உடைக்கும், ஆயுளை வளர்க்கும், கணவன் மனைவிக்குள் அன்பை வளர்க்கும், செல்வத்தை கொடுக்கும், வேலை வாய்ப்பை பெற்றுத்தரும், உயர்கல்வியை கொடுக்கும். வணக்கம். வன்னி இலை கிடைத்தால் வாழ்வில் முழு வெற்றியெல்லாம் உண்டாகும். ஒவ்வொரு மரங்களுக்குள்ளேயும் ஏதோ ஒரு செல்வம் ஒளிந்திருக்கிறது. வன்னி இலையில அவ்வளவு மகத்துவம் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில கிரகங்கள் எப்படி தங்களுடைய மூல சக்தியை வெளிப்படுத்தி மனிதனுக்கு நன்மையோ தீமையோ தருகிறதோ, அதே போல பிரபஞ்சமானது தன்னுடைய மூல சக்தியை இந்த பூமியில் கொண்டு வந்து முப்பத்து முக்கோடி தேவர்கள் வாயிலாக கொண்டு வந்து ஒளித்து வைத்திருக்கிறது. மூலதோ பிரம்மரூபம் மத்தியதோ மகாவிஷ்ணுகு அக்ரத சிவருத்ரஹா அப்படின்னு சொல்றது வேதம். வேதங்கள் வேத காலம் தொட்டு இன்றைய நவீன காலம் உள்ள மனிதர்கள் வரை ஏதோ ஒரு பங்களிப்பை இயற்கை தந்து கொண்டே இருக்கிறது. இயற்கை தன்னிடத்தில் எதையும் வைத்து கொள்ளவில்லை, எல்லாவற்றையும் மனிதனுக்காகவே திறந்து வைத்திருக்கிறது, கொடுத்து வைத்திருக்கிறது, வெளிப்படுத்துகிறது. அதை நாம் தெரிந்து கொள்ளவில்லை. இப்போ ஒரு பணம் தொல்லை வருது, ஃப்ளோட்டிங்கே இல்லை, கிட்டத்தட்ட டெய்லி பணம் வந்தால் நல்லாயிருக்கும், லிக்விட் கேஷ் வந்தால் நல்லாயிருக்கும், வரலை. பணம் வருவதற்குரிய உழைப்பு, தொழில், ஸ்கில்னஸ் எல்லாம் நமக்கு இருக்குது. பட்டு ஆப்பர்ச்சுனிட்டி அமையணும். அந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி வரணும்னா என்ன செய்யணும்? இப்போ நம்மளை பற்றிய சிந்தனை, நாம் ஒரு துறையில் ஸ்கில்டாக இருக்கோம், ஆனால் நமக்கு வேலை வாய்ப்பு வரலை. வேலை வாய்ப்பு வரணும்னா என்ன செய்யணும்? நம்மை யாராவது இந்த வேலைக்கு சரியான ஆள் கிடைக்காதா அப்படின்னு அவன் தேடணும். ஒரு வீட்டில் ஒரு மோட்டார் மெக்கானிக் இருக்கார், ஒரு எலக்ட்ரிக் மெக்கானிக், ஏதோ ஒரு மெக்கானிக், ஏதோ ஒரு துறை. இப்போ உதாரணத்திற்கு என் வீட்டில் ஒரு ஏதோ ஒரு எக்யூப்மெண்ட்ஸில் ஒரு மாட்டணும், சேஞ்ச் பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணணுன்னா நான் யாரை தேடுவேன்? ஒரு எலக்ட்ரீஷியனை தேடுவேன், ஒரு ப்ளம்பரை தேடுவேன், இல்லைன்னா ஏதாவது ஒரு கார்பெண்டர், ஒரு டெக்னீஷியன். அப்போ தேடும்போது என் சிந்தனை எங்கே போகும்? என் சிந்தனை உடனே யாரை பார்க்கலாம், என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது என் சிந்தனை என்ன செய்யும்? ஆகாயத்தை நோக்கி போகும். ஆகாயத்தை நோக்கி போய் அது யார்கிட்டெல்லாம் தொடர்பு கொள்ளுமோ அவங்கள்ட்ட தொடர்பு கொண்டு அவங்கள நம்ம பக்கம் அழைச்சிக்கிட்டு வரும். அதே மாதிரி தான் நீங்கள் எல்லா திறமையும் இருந்து உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கலையே அப்படின்னா இயற்கையோடு இணைந்து இருக்கக்கூடிய ஒரு பொருளை உங்களோடு வைத்து கொண்டால் போதும். இப்போ வன்னி மரம் ஆகாயத்தில் இருக்கக்கூடியது. பூமியில் வந்த முதல் இரண்டு மரங்களில் வன்னி மரமும் அத்தி மரமும், இந்த ரெண்டு மரங்கள் எங்கே இருக்கோ அங்கே எல்லாம் மனித குலம் நன்மை அடையும். நமக்கு மரங்களை பற்றி சில விஷயம் தெரியல. தெரிந்தவங்க சொல்கிறாங்க, படித்தவங்க சொல்கிறாங்க, ஆராய்ச்சி பண்ணவங்க சொல்கிறாங்க. நீங்கள் படிச்சிங்களான்னு கேட்டிங்கன்னா நான் படிச்சிருக்கேன். சில பேர் மரங்களோடு பேசுகிறான், மரங்களோடு உறவாடுறான். நிறைய விந்தைகள் நிறைந்த உலகம். இப்போ உங்களுக்கு ஆகாயத்தோட தொடர்பு இல்லை, நீங்கள் அது தொடர்புடைய ஒரு மரத்தினுடைய இலையை எடுத்து பாக்கெட்டில் போட்டுக்கிட்டீங்கன்னா ஒன்று என்ன ஆகும்? அந்த மரம் தன்னுடைய இலைகளின் வழியாக தன் தொடர்பை விரிவுபடுத்தி இருக்கும். இப்போது உங்களுக்கு ஒரு சிந்தனை வேலை வரணும் அப்படின்னா அது அந்த அட்டிடியூட், அந்த ஆர்டிகல்ஸ் வழியாக, அந்த மெட்டீரியல் வழியாக மூலத்தை தொடர்பு கொண்டு ஆகாயத்தில் அந்த சிந்தனை போகும். அது போய் நமக்கு எப்படி வேலை வரும் அப்படிங்கிறவங்களோட இணைத்து வைக்கும். இப்படித்தான் எந்திரங்கள், இப்படித்தான் உத்தராட்சங்கள், தாமரை மணி மாலைகள், இது போன்ற லிவிங் கெட் கெட்ஸ். அதை விட இன்னும் அற்புதமாக சொல்லலாம், இறை அருள் சாதனங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ கோயிலில் கொடுக்குற பிரசாதத்துக்கு ஒரு பவர் உண்டு. கோயிலில் கொடுக்குற விபூதி இருக்குது, மூலவற்றை அபிஷேகம் பண்ண விபூதி. அந்த விபூதி எடுத்து நீங்கள் ஒரு தாயத்துக்குள்ளார போட்டுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். போட்டுக்கிட்டீங்கன்னா தானே தெரியும். அங்கே கொடுக்குற அர்ச்சனை பண்ண லட்சார்ச்சனையெல்லாம் பண்ணுவாங்க. அங்கே பண்ணும்போது அம்பாள் திருமேனியில் இருக்கக்கூடிய அந்த குங்குமத்துக்கு ஒரு பவர் உண்டு. அதை எடுத்து ஒரு தாயத்துக்குள்ளார அடைச்சி போடுங்க, யாரும் செய்கிறது இல்லை. அதே போல் வன்னி இலையை எடுத்து நீங்கள் ஒரு தாயத்துக்குள்ளார போட்டுக்கோங்க. அதை இறைவன் பாதத்தில் வைங்க. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போங்க. இல்லை கோவில் மரங்களில் இருக்கிற மரங்களில் அந்த இலைகள் கீழே விழுந்தால் அதை சேகரிங்க. அந்த கொஞ்சம் மண்ணையும் சேர்த்துக்கோங்க, அந்த ஒரு சின்ன குச்சியும் சேர்த்துக்கோங்க. அதை நல்லபடியாக ஒரு வெள்ளி தாயத்து வாங்குங்க. அந்த ஓட்டைக்குள்ளார சாம்பிராணி புகையெல்லாம் காட்டி அதை உள்ளே அடைச்சிட்டு சொல்லுங்க, அந்த இறைவன் எந்த மரங்களில் தான் இல்லை, ஓம் வன்னி சைதன்யாய நமக, ஓம் வன்னி விருட்ச தேவதாயி நமக அப்படின்னு அந்த பேரவே சொல்லலாம். அதுக்கு முன்னதாக விநாயகரை கும்பிட்டுக்குங்க. விநாயகரை கும்பிட்டுக்கிட்டு செயல்படுங்க. அந்த கோயிலில் போய் அந்த இறைவன்கிட்ட ஒரு பாதத்தில் வைங்க. இன்னும் கூட செய்யலாம். ஒரு வாரம் அந்த அர்ச்சகர்ட்டையோ ஐயர்ட்டையோ சொல்லி, சுவாமி இந்த தாயத்தை, இந்த வன்னி தாயத்தை இது இந்த மாதிரி வச்சிருக்கேன், எனக்கு இறைவனுடைய திருவிளக்கில் கூட மாட்டி விடுங்க, இறைவன் பாதத்தில் கூட வைங்க அப்படின்னு சொன்னால் அவர் செய்யலாம், தப்பு இல்லை. அப்போ அந்த மாதிரி கேட்டுக்கிட்ட பிறகு அந்த சக்தி அதுக்குள் ஊடுருவி, காஸ்மிக் ரேஸ் அது ஊடுருவி இப்பொழுது அளவுக்கு அதிகமான பொலிவோடு இருக்கும். அப்புறம் அதை வாங்கி நம்ம கழுத்தில் அணிஞ்சு கொள்ளலாம். வன்னி மரம், வன்னி இலைகள், வன்னி மர பட்டைகள் இவைகளுக்கெல்லாம் ஒரு அபரிதமான பேராற்றல் உண்டு. இந்த சக்தி எந்த தடையையும் உடைக்கும், ஆயுளை வளர்க்கும், கணவன் மனைவிக்குள் அன்பை வளர்க்கும், செல்வத்தை கொடுக்கும், வேலை வாய்ப்பை பெற்றுத்தரும், உயர்கல்வியை கொடுக்கும், திருமண தடையை உடைக்கும், வேலையில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், வீடு கட்ட உதவுவதற்கும் பயன்படும். வன்னி மரம், வன்னி மர இலை, வன்னி மர பட்டை, இந்த மண் இவைகளெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு துணியில கூட நம்ம கட்டி வைக்கலாம். மனிதன் பல ரூபங்களில், பல கோணங்களில், பல வித்தியாசமான முறைகளில் சிந்திக்க தொடங்கியதனால் அத்தகைய உயர்ந்த பரிசை இறைவன் மனிதனுக்கு கொடுத்தது மனம் என்கின்ற கருவி. அந்த மனம் என்கிற கருவி ஆகாய மனத்தோடு இணைந்து விட்டால் வேண்டியதையெல்லாம் நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும். நம் மனம் அலைவாய்ந்து கொண்டு இருக்கிறது. ஒரு குரங்கை போல் இங்கு தாவி கொண்டு அங்கு தாவி கொண்டே இருக்கும். தாவி கொண்டு இருக்கக்கூடிய ஒன்றை அதை தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் வாழ்வின் முன்னேற்றம் குறித்து நாம் வேண்டிய விரும்பிய ஒன்றை சுலபமாக பெறுவதற்கு இந்த மாதிரி விருட்சங்கள் தேவர்கள் ஆகாயத்திலிருந்து வந்த பொழுது மரங்களில்தான் தங்கினார்கள். தங்களுடைய முழு பேராற்றலையும் சக்தியையும் அந்த மரத்தில் வைத்திருந்தார்கள். காலத்திற்கு தக்கபடி வந்த வேலை முடிந்த பிறகு மரங்களிடத்தில் அந்த பொறுப்புகளை கொடுத்து விட்டு போனார்கள். இந்த பேர் உண்மை தெரியாது. விதியை மாற்றும் விருட்சங்கள், விருட்ச சாஸ்திரங்கள் எவ்வளவோ இருக்கிறது. மனிதன் மரங்களின் வழியாகவே காய், கனி, கனி, பழங்கள், ஏன் பல உணவுப் பொருட்கள், தாவர உணவுப் பொருட்கள் வாயிலாகவே தன்னுடைய பிறவியை தேர்ந்தெடுத்திருக்கிறான். நமக்கும் மரங்களுக்கும் இயற்கையிலே ஒரு தொடர்பு உண்டு. நம்மை போல் சுவாசிக்கும். நம் சுவாசத்தில் மாற்றமா, உடலில் கோளாறா, உள்ளத்தில் கோளாறா, மனமுடிந்து போய்விட்டோமா, தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் வருகிறதா? எல்லாவற்றிற்கும் மரங்களின் அடியில் போய் அமருங்கள். மிகப்பெரிய ஆகாச மருத்துவர். எண்ணிலடங்காத மரங்கள். ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரு மரம் உண்டு. ஒவ்வொருவருடைய மன மாற்றத்தை போக்கும். நாம் போய் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்தால், பேசினால் அது கேட்கும். அது பேசுகிறதை நமக்கு சிந்தையில் புகுத்தும். வான் வழி வந்த சிந்தையின் காரணமாக விருட்சங்கள் தேவர்கள் யார் என்றால் மரங்கள் தான். நாம் சுவாசிப்பதற்கு ஆக்சிஜனை தருகிறது. நாம் விடுகின்ற கார்பன் டை ஆக்சைடை அது எடுத்துக்கொள்கிறது. நாம் உயிர் வாழ்வதற்குரிய ஆயிரக்கணக்கான மரங்களில் இந்த விருட்சங்களில் ஒன்றை சொல்லியுள்ளேன். வன்னி மரம் எல்லாவற்றையும் மாற்றும், கர்ப்பச் சிதைவுகளை மாற்றும். காலத்தில் அந்த மரத்தில் நீங்கள் எதையாவது ஒன்றை எழுதி வைத்தால் அது ஆகாயத்தில் சென்று படிக்கும். உங்களுக்கு வேண்டியதை கொண்டு வந்து காலடியில் கொட்டும். காலத்தோடு வன்னி மரத்தோடு நீங்கள் பயணம் செய்தால் வாழ்வு சிறக்கும். மரங்களை நடுவோம், மழை பெறுவோம் மட்டுமல்ல, நாமும் நல்வழி பெறுவோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை.